என் பேர் கல்பனா. நான் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். முதல்ல பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு கோடான கோடி நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் 3 வருஷமாக இந்த Meditation பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி வாழ்க வளமுடனில் ஒரு 5 வருஷமாக அந்த Meditation பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த கோவிட் டைமில் தான் யூடியூப்பில் பார்த்துட்டு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி பிரமிட் கால் சென்டருக்கு ஃபோன் பண்ணி இது பண்ணப்போ எனக்கு ஃபஸ்ட்டு வேலாயுதம் சார் தான் சொல்லி கொடுத்தாரு எப்படி பண்ணணும் என்ன அப்படின்ட்டு. நான் வந்து பெருசாக ரொம்ப ஒரு ஜூமில் கனெக்ட் ஆகணும் ரொம்ப நேரம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் வந்துட்டு மூச்சை கவனிங்க, உட்காருங்க, இது பண்ணுங்க அப்படின்னு. இவ்வளோதானா சார் Meditation அப்படின்னு. அவ்வளோதான் அப்படின்னாங்க. சார் டைம் இல்லைன்னு சும்மா ஷார்ட்டாக சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு. இல்லைம்மா இதுதான் Meditation அப்படின்னாங்க. எனக்கு அது ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. வாழ்க வளமுடனுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்தது. பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அந்த டைமு தான் எனக்கு வந்து இந்த தியான மகா யக்ஞம் போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுது. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து நான் வந்து இந்த மாதிரி போகணும். அப்போ எனக்கு பிஎஸ்எஸ்எம்மில் யாருமே ஃப்ரெண்டு கிடையாது, எதுவும் கிடையாது. நாமக்கல்ல நான் சிங்கிள் ஆள் தான். இருந்தாலும் எனக்கு வந்து இது இங்கே போகணும், இதை அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டேன் நான், உனக்கு யாரையுமே தெரியாது, எந்த ஊர் எதுவுமே தெரியாது, நீ பாட்டுக்கு போகணுங்கிற அப்படின்னா. இல்லை இல்லை நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போன யக்னத்துக்கு என்னை கொண்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் கேட்டுக்கிட்ட விட்டுட்டு போனார். நான் வரமாட்டேன், நீ வேணா அட்டன் பண்ணுன்னு. இன்றைக்கி என் கூட வந்துட்டார். இன்றைக்கி நாங்கள் ஒரு 4-5 பேர்த்த நாமக்கல்லேருந்து என்னோடய டீம்லேருந்து ஒரு 5-6 பேர்த்த கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இதுதான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. போன டைமு வரமாட்டேன்னு சொன்னவர் இந்த டைம் எனக்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆகிட்டார் போகணுன்னு. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணார் இந்த மெடிடேஷனுக்கு. அப்புறம் நாங்கள் இப்போ நிறையா குரூப்லாம் ஃபார்ம் பண்ணி நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அங்கே தொட்டியம் பிரமிடில் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் மௌனத்துக்கு அடிக்கடி வந்துட்ருக்கோம். ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறையா இருந்தது, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இருக்குது. மனசும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதுதான் என்னோடய experience. Thank you masters.
Dear friends, God's, ஆன்மீக குருமார்களே, எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கம். என்னுடைய பெயர் சந்திரமோகன். நான் 2019-20 தியான பிரபஞ்சம் எடிட்டர் அம்மா சொரூபராணி அவர்கள் எனக்கு தியானம் கற்றுக் கொடுத்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை தியானம் தினமும் செய்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த ஆசிரமத்துக்கு மாதந்தோறும் நடைபெறும் பௌர்ணமி மௌன தியானத்திற்கு வந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சொல்லிக்கொள்கிறேன், கண்டிப்பாக இது ஒரு இன்டர்நேஷ்னல் மௌன தியான பீடமாக திகழும் என்று எனக்கு அறிகுறி தோன்றுகிறது. நீங்களும் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இன்று காலையில் மிகவும் அருமையாக இருந்தது. 3 மணி நேரம் தியானத்தில் நான் 2.5 மணி நேரம் பங்கு கொண்டேன். அந்த பங்கு கொண்டதனுடைய ஒரு எனர்ஜியானது பசியை எடுக்கவில்லை. சில பேருக்கு இந்த ஒரு அனுபவம் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன், இல்லையா? தியானம் அதிகமாக செய்ய செய்ய பசி இருக்க மாட்டேங்குது. இப்போ அதான் அவங்க தியானம் மாஸ்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, ரொம்ப அவங்க வந்து சாப்பாட்டுக்கே வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த மௌன தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சாத்வீக உணவு தான் கொடுக்குறாங்க. ஸோ சாத்வீக உணவு, மௌன தியானம், சசன சங்கம், சுவாத்தியாயம், இது மூணும் கடைப்பிடிச்சிட்டு நல்லா பண்ணணுன்ட்டு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். அதனால் வந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். துக்க கலப்பில்லாத ஆனந்தம் கிடைக்குது. நம்ம எதுக்கு ஆசைப்படுவோம்? நல்லா சந்தோஷமாக இருக்கிறது தான் ஆசைப்படுவோம். இந்த சனி ஞாயிறு லீவு நாள் நல்லா போய் சாப்பிடலாம், ஊர் சுற்றலாம், தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கொஞ்சம் நம்ம ஒரு லைஃப் ஸ்டைலை மாற்றி பாருமாங்க. டாக்டர்கிட்ட இப்போ போனீங்கன்னா எனக்கு முதுகுவலி அப்படின்னு போனீங்கன்னா லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க சார் அப்படிம்பாங்க. அது என்னன்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் கேட்டால் அவங்க வந்து மருந்து மாத்திரை தான் கொடுப்பாங்க, அப்புறம் எழுதி கொடுப்பாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த டெஸ்ட் எடு இந்த டெஸ்ட் எடு அப்படிம்பாங்க. ஸோ அது வந்து என்னன்னா நமக்கு வந்து ஒரு மைண்டினுடைய குழப்பம் சொன்னாங்கல்ல நேற்று நிறைய குருமார்கள், குழப்பம், வெறுப்பு, கோபம், இந்த மூணும் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனசை வந்து நம்ம எவ்வளோ வெறுமை ஆக்குறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு குழப்பம் இல்லாத நிலையும், வெறுப்பு இல்லாத நிலையும், கோபம் இல்லாத நிலையும் கிடைக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாகிறது நண்பர்களே. ஆகையால் தியானம் செய்ய வேண்டும் என்று அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டேனியல் விமல்ராஜ். நான் பேர் இந்த டேனியல்னு கொடுத்துட்டேன். நான் மும்பையில் ஒரு யோகா ஆசிரியராக வேலை பார்க்கேன். எனக்கு நான் வந்து ஒரு கிறிஸ்டின் குடும்பத்தை சேர்ந்தவன். அப்பா வழியில ஒரு கிறிஸ்டின், அம்மா வழியில ரெண்டு பேருமே கிறிஸ்டினு. உங்களுக்கு தெரியும், கிறிஸ்டின்னா தெரியும் உங்களுக்கு. வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் மட்டும்தான் வெஜ் உணவு இருக்கும், மற்ற எல்லாம் நான்வெஜ் உணவாக தான் இருக்கும். அதனால் நான் ரொம்ப அதிகமாக நான்வெஜ் உணவு ரொம்ப எடுத்திருக்கேன் வாழ்நாளில். நான் இப்போ தியானம் வந்து ஒரு 3 வருஷமாக நான் தியானம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு தியானம் வந்து முதல்ல எனக்கு யோகீஷ் ராஜனுங்கிறது ஆனாபானசதி எனக்கு முத முத சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து இந்த இப்போ அகத்தியர் பெருமையோடு சொன்னீங்க, நான் அகத்தியர் ஊர்க்காரன். ஏன்னா பொதியடியில் இருந்தால் நான் அங்கே வந்திருக்கேன். பொதியடி பக்கத்தில் பாபநாசம், அதான் என் சொந்த ஊர். அதனால் இந்த ஸ்பிரிச்சுவல் உணர்வு எல்லாருக்குமே அந்த அந்த அகஸ்தியரோட அருளால் அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த உணர்வு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இருக்கும். நான் மொத மொத தியானத்தை எனக்கு தியானத்துக்கு அப்புறம் என் வாழ்நாள் எப்படி இருந்துச்சு, தியானத்துக்கு முன்னாடி என் வாழ்நாள் எப்படி இருந்தது இருக்குன்னு நிறைய எனக்கு தியானத்தில் நிறைய அனுபவங்கள் இருக்குது. நான் அதை இங்கே வந்து 2 நாள் எனக்கு 2 அனுபவங்கள் நடந்துச்சு. அந்த 2 அனுபவத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லுதேன். ஓகே சாரி, அந்த 2 அனுபவத்தை மட்டும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாரும் சொன்னாங்க யூடியூப்பில் உங்களுக்கு ஒவ்வொரு ஆளாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, நான் உங்களுக்கு இந்த சார் மூலம் வந்தேன், இந்த மாஸ்டர் மூலம் வந்தேன். எனக்கு வந்து யார் சொன்னாங்க உங்களுக்கு தெரியுமா நாங்கள் வர்றதுன்ட்டு? கொஞ்சம் கெஸ்ட் பண்ணுங்க. எனக்கு பத்ரிஜி தான் சொன்னார். ஏன்னா நான் மும்பையில் அந்த ஒரு பிரமிடில் வேலை அந்த பிஎம்சி ஹிந்தின்னு இருக்குது. அங்கே மதிய நேரம் அங்கே போய் நான் தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணும்போது ஒரு நாள் தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இது பிரமிடு வச்சு சேர் இருக்குது, அதில் நான் உட்காந்துருக்கேன். இங்கோடி பார்த்தாலும் பத்ரிஜி உட்காந்துருக்காரு, இங்கோடி வந்தாலும் பத்ரிஜி உட்காந்துருக்காரு, பெறத்தோடி பத்ரிஜி உட்காந்துருக்காரு. தம்பி நீ இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறது கிடையாது, நீ சென்னை போ, அங்கே நீ தியானம் பண்ணுன்னு சொல்லி, ஏன்னா அங்கேருந்து எனக்கு ஒரு வழிகாட்டுற மாதிரி எனக்கு அனுப்பி வச்சார். அது பத்ரிஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வரும்போது எனக்கு ரொம்ப தடங்கள் ஏற்பட்டுச்சு. நான் இங்கே வர்றதுக்கு எனக்கு மொபைலில் டிக்கெட்லாம் எடுத்தாச்சு, எனக்கு என்னால் வர முடியல. எல்லாத்தையும் ஒரு சூரிய ஒளியில இருந்து சூரிய ஒளி வரும்போது பனி எப்படி விளையிறோம் அதே மாதிரி எல்லா தடங்களும் விலகி இந்த ஓகே வந்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கேன். முதல் முதல்ல இங்கே உள்ள நேற்று நடந்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். காலையில் நம்ம 5 மணிலேருந்து 8 மணி வரை தியானம் பண்ணோம். இசை தியானம் பண்ணோம். அதில் நான் தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு புருவ மத்தியில் ஒரு தாமரை மாதிரி நல்லா அப்படி விரிஞ்சு ஒரு விளக்காக எனக்கு தெரிஞ்சுது. அது முதல் அனுபவம் நேற்று. ரெண்டாவது அனுபவம், இன்றைக்கி காலையில் நான் தியானம் பண்ணிகிட்டு இருந்தேன். பத்ரி சார் என் பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் இங்கேருந்து புல்லாங்குழல் வாசிக்கும் போது எனக்கு கண்ணில் கிடச்சி. அது எனக்கு ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். அவ்வளோதான். அதனால் எல்லாருமே தியானம் கண்டிப்பாக ரெகுலராக உண்மையாக ஒரு மணி நேரம் உட்காந்திங்கன்னா ஒரு மணி நேரம் கண்டிப்பாக தியானத்தை மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் உட்காருங்க. அது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது எனக்கு. நான் ரொம்ப நேரம் மேடையில் பேசினது கிடையாது, இதான் என்னோட முதல் பேச்சு. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக தினசரி தியானம் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.